அடுத்ததாக சங்கர் சாருக்கு வந்து தயாரிப்பாளர்களுக்கு கடவுளை அள்ளி கொடுத்தாரு. எப்படின்னா ஏஎம் ரத்னம்னு மிகப்பெரிய ஒரு தயாரிப்பாளர். அவர் வந்து ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிபியூஷனை எப்படின்னா தெலுங்கு படத்தை வாங்கின்னு வந்து இங்கே ரிலீஸ் பண்ணார். அதில் முதல் படம் பிரதி கடனா அப்படின்னு தெலுங்கில் டைரெக்டாக ரிலீஸ் பண்ணார். அதில் விஜய் சாந்தி மேடம் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. டி நகரில் இருந்து அப்போ நாகேஷ் சார் ஒரு தேட்டர் வச்சுருந்தார். அந்த தேட்டரில் தான் அது ரிலீஸ். படம் அங்கேயே 100 நாள் ஓடிச்சுங்க. அதுக்கடுத்து இந்த டைலாக் புரியல, இதை ஏதாவது ஒன்று பண்ணணுமேன்னு சொல்லிட்டு வசனகர்த்தா, பழம்பெரும் வசனகர்த்தா ஆரூர் தாஸ்னு ஒருத்தர் இருக்கார். அவரை வச்சு பிரமாதமாக லிப் மூமெண்ட்டு பண்ணுற மாதிரி அந்த படத்தினுடைய லிப் மூமெண்ட்லாம் பிரமாதமாக இருக்கிற மாதிரி டைலாக் தமிழில் எழுதி அந்த காலத்தில், இப்போ தான் அந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ் பண்ணுறது வருது. அப்போல்லாம் அந்த மாதிரி வராது. அப்போ பார்த்திங்கன்னா டப்பிங் பண்ணுறதே பெரிய விஷயம். தெலுங்கு படத்தை தமிழில் டப்பிங் பண்ணுறத முதல்ல கண்டுபிடிச்சதே அவர் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கும் படம். அதுக்கப்புறம் தான் இதுதான்டா போலீஸு அது இதுன்னு நிறைய படம் வந்துச்சு. அந்த இயக்குனர் அந்த ஏஎம் ரத்னங்கிற தயாரிப்பாளரை இவர் முதல் 2 படம் காதலன் ப்ளஸ்ஸு அதுக்கு முன்னாடி ஜென்டில்மேன் ரெண்டும் கேடி குஞ்சுமேன் சார்கிட்ட பண்ணார். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏஎம் ரத்னா சார்கிட்ட வந்துட்டார். இந்த ஏஎம் ரத்னத்துக்கிட்ட வந்ததுக்கப்புறம் பிரம்மாண்டமாக செலவு பண்ணி இவர் படம் மானாவாரியாக அள்ளி கொட்டுது. அந்தளவுக்கு கலெக்ஷன் இருக்குங்கிறதுனால அவர் வந்து எவ்வளோ பெரிய கலைஞனாக இருந்தாலும் கலைஞருக்கு சொல்கிறத அந்த இயக்குனர் சொல்கிறத கேட்பாங்க, அந்த நடிகர்கள் சொல்கிறத கேட்பாங்க. அப்படி வந்து படம் பண்ணார். யாரை வச்சு? இவரை வச்சு இந்தியன் அப்படின்ட்டு ஒரு படம். அந்த இந்தியன் பார்த்திங்கன்னா அதில் ஒளிப்பதிவாளர் ஜீவா சார். ஆனால் அவர் ரொம்ப எக்கனாமிக்காக எடுக்கிறவர் தான். அவர்கிட்டயே அந்த படத்துக்கு வந்து இந்த கப்பல் ஏறி போயாச்சுன்னு ஒரு சாங் இருக்குது இந்தியன் படத்தில். அந்த சாங் ஏஆர் ரஹ்மான் சார் பின்னி எடுத்திருப்பார். சுதந்திரம் வாங்கின அன்று இரவு அந்த நைட்டு எப்படி இருக்கும், சுதந்திரத்துக்காக போராடின போராளிகளுடைய நிலை என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனு. அதில் வந்து கமல் சார் வந்து சுஹாசினி மேடத்தை வந்து பார்க்க வருவார். ஊரே கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கதை. அந்த இடத்துக்கு செஞ்சி கோட்டை இருக்குது பாருங்கள். அந்த கோட்டை முழுவதும் லைட்டிங்க. அங்கே சென்னையில் இல்லை, பாம்பேலேருந்து கூட ஜென்ரேட்டர் வர வச்சு அவ்வளோ பெரிய கோட்டை முழுவதும் லைட்டிங் பண்ணி கப்பல் ஏறி போயாச்சு சுத்தமான ஊராச்சுன்னு பண்ணி ஏஎம் ரத்தனத்தை சுத்தமாக்குனவர் தான் இந்த சங்கர் சார். அதுக்கடுத்து விட்டதை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேலையை பார்த்து மறுபடியும் அவரே வச்சு பூஜை போட்டு புதுமுகங்களை வச்சு ஒரு படம் பண்ணி அது பேர் பாய்ஸ். அது விற்பனையும் ஆகலை, படம் ரிலீஸு பண்ணி தேட்டர்லேயும் ஓடலை. இப்படி வந்து பயங்கரமான அதாவது புதுமுகங்களுக்கு செலவு பண்ணால் காசு வராது, பழைய ஆளுகளுக்கு பண்ணால் காசு வந்துடும். அதனால் இந்தியன் எல்லாம் குறை சொல்ல முடியாது. இந்தியன் ஃபஸ்ட் கிளாஸ் படம், சங்கர் சார் நாலேஜில் ஒரு அருமையான படம். அந்த மாதிரி ஒரு படத்தை தான் அடுத்தடுத்து எதிர்பார்த்தோம். ஆனால் காலப்போக்கில் அவருடைய பிரம்மாண்டமும் என்ன மார்க்கெட்டில் என்ன விலை போகும்னு தெரியாமலே அதுக்கு அவர் செலவு பண்ணி விட்டுறாரு. தயாரிப்பாளர்கள் நடுத்தருக்கு வந்துடுறாங்க. இப்போ தயாரிப்பாளர்கள் இன்றைக்கி தமிழ் இண்டஸ்ட்ரியிலே கிடையாது. இப்போ ரத்னா சார் என்னன்னா அந்த படத்துக்கு அப்புறம் சில இன்சிடெண்ட்லாம் சொல்லணும். சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு பல ஏக்கரில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அதை அப்போவே விற்றுட்டார். அதாவது பெரிய பிரம்மாண்டமாக விலை ஏறுறதுக்கு முன்னாடி விற்றுப்புட்டார். ஏ அம்பிகா ராதா கார்டனுக்கு எத்தாப்புல இருக்கும் அந்த இடம். அதுக்கு அடுத்தது இப்போ இடையில தயாரிப்பையும் நிறுத்திட்டார். தெலுங்கில் ஏதோ பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அங்கேருந்து இங்கே டப்பிங்க, அங்கிட்டிருந்து அங்கிட்டு டப்பிங்கன்னு பண்ணி படம் ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் விஜய் சார் தான் அவருக்கு லைஃப் கொடுத்துருக்காரு. பழைய படம் அவர் விஜய் சாரை வச்சு கில்லி எடுத்தார். அந்த கில்லி படத்தில் ஒரு 10 கோடியோ 15 கோடியோ லாபம். அதுக்கடுத்து இப்போ ஒரு படம் குஷி இப்போ மறுபடியும் அதே மாதிரி விட்ருக்காங்க, அதில் ஒரு 10-15 கோடி லாபம். இப்படி அவர் லைஃப்பை விஜய் சார் கை கொடுத்து தூக்கி விட்டார். இந்த தயாரிப்பாளர் படமே எடுக்காததுக்கு காரணம் சங்கர் சாருங்கிறது இல்லை, அவருடைய நிர்வாகத்தில் இவர் பிடிக்கலன்னா வேணான் இருக்கலாம். இருந்தாலும் அவரை தொடர்ந்து வச்சு ஏதாவது சம்பாரிச்சிடலாம் அப்படின்னு நினச்சி அந்த புதுமுகத்தை வச்சு எடுக்காமல் ஹீரோவை வச்சு ஒரு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட்டை வச்சு எடுத்திருந்தாங்கன்னா அந்த படமும் ஓடி இருக்கும். இதுமாரி சில தவறுகள்லாம் நடந்ததுனால நிர்வாக சீர்கேட்டுனால அவரும் விழுந்துட்டார், இவருக்கும் வேறு தயாரிப்பாளர் கிடைக்காம போயிட்டாங்க. இவருக்கு தயாரிப்பாளர் கிடைச்சாங்க. ஏன்னா நடிகர்கள் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தில் நடிக்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இவருக்கு கிடைச்சாங்க. அவருக்கு அப்படி இல்லை. அவர் அடுத்து படம் தயாரிக்கிறதே விட்டுட்டார்.